வணக்கம். Arivukili TVக்காக கலவையிலிருந்து கே. ஞானசேகரன். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் கலவை மணி தங்க மாளிகை மற்றும் லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் 198வது முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரு டாக்டர் ஏ. பரமேஸ்வரன் MBBS அவர்கள், வட்டார மருத்துவ அலுவலர் ரிட்டையர்ட், மாவட்ட தலைவர் லயன்ஸ் கிளப், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் IMA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நடந்த இடம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, கலவை. நாள் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை. நடைபெற்ற நேரம் காலை 8 மணி முதல் பகல் 1 மணி வரை. இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தவர் கலவை மணி தங்க மாளிகை உரிமையாளர் சமூக சேவகர் பி. மணி பிகாம் மற்றும் அவர்களின் குமாரர்கள் M. Mathimaran MBA LLB, M. Srinivasan BE MBA, M. Sridharan BSc agri. Mani Thanga Maligai and Saraswathi அடகுக்கடை, கலவை. இதில் இந்நிகழ்ச்சியில் இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு வருகை தந்தவர்கள் 243 பேர். அதில் கண் சிகிச்சை IOL lens பெற சென்னைக்கு அழைத்துச் சென்றவர்கள் 45 பேர். இலவச முகாமில் கண்ணாடி பெற்றவர்கள் 50 பேர்.
உங்களுக்கு அந்த போர்டு, சின்ன போர்டு வச்சுட்டு என்ன நம்பர், அதாவது வந்து சிஸ்டர் கேட்பாங்க, நல்லா ஒரு கண்ணை நல்லா உள்ளங்கையில் இப்படி மூடிக்கணும். உள்ளங்கையில் மூடிக்கின்னு அது என்ன நம்பரு, இது என்ன நம்பரு அப்படின்னு கேட்பாங்க. கை காமிப்பாங்க. படிக்க தெரிஞ்சவங்க நம்பரை சொல்லலாம். இது 1, இல்லை 2, இல்லை 4 அப்படின்னு சொல்லலாம். படிக்க தெரியாதவங்க அந்த கோடு 3 கோடு மாதிரி இருக்கும். அங்கேயே வேற பக்கத்தில் ஒரு போர்டு இருக்கும், அந்த போர்டு சொல்லுவாங்க. இந்த 3 கோடு மாதிரி இருக்கும். அந்த போர்டு காமிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அது அவங்க என்ன உங்களுடைய வந்து உங்களுடைய பார்வை திறன் சொல்லுவாங்க. ரெண்டாம் நம்பர் போங்க. ரெண்டாம் நம்பர் போனீங்கன்னாவே அங்கே டாக்டருங்க இருப்பாங்க. டாக்டருங்க உங்களுக்கு உண்டான உங்கள் பிரச்சனைகளை டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். அவங்களும் வந்து உங்களை வந்து டெஸ்ட் பண்ணி என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதில் எழுதுவாங்க. அட்டையில், நம்ம கொடுக்குற அட்டையில் எழுதுவாங்க. நீங்கள் 3ஆம் நம்பர் போகணும், அல்லது 4ஆம் நம்பர் போகணும், இல்லை 5ஆம் நம்பர் போகணும், இல்லை 6ஆம் நம்பர் போகணும், இல்லை 7 போகணும்னு அதில் உங்களுக்கு குறிச்சிக்குவாங்க. இது வரிசையாக இருக்குது. அந்த கோடியில் 1ஆம் நம்பர்னால் இது வரைக்கும் 7 அப்படியே வரிசையாக இருக்குது. அந்த அட்டையில் குறிக்கிற மாதிரி நீங்கள் 3ஆம் நம்பர் போனீங்கன்னா, அடுத்தது 2ஆம் நம்பர் டாக்டர், 3ஆம் நம்பரில் போனீங்கன்னா உங்களுக்கு உடலில் என்ன ப்ரெஷர் இருக்குது, பிபி. எங்கள் டாக்டர் பாராட்டி மகிழ்கிறார். டாக்டர் ஏ பரமேஸ்வரன் அவர்கள், ரிட்டையர்டு மெடிக்கல் ஆஃபீஸர். எங்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை டாக்டர்களை பாராட்டி மகிழ்கிறார். என்ன ஆமா. தகுதி. வாழ்த்துவதற்கு வயதும் இருக்கிறது, போதிய தகுதியும் இருக்கிறது.
இங்கே பாருங்க சார். சார், இங்கே பாருங்க சார். இங்கே பாருங்க சார்.
வாங்கம்மா, வா, நில்லுங்க, வாம்மா. நீ பக்கத்தில் நில்லு. வா. நல்லா பலத்த கைத்தட்டி அவங்கள பாராட்டி
அண்ணன் மட்டும் சூடாகுறா கட்டி.
ஒரு காலையில்.
மகிழணும்.
சூடு தான், கூலிங்கே இருக்க முடியாது.
ஏன்னா நமக்கு வந்து சேவை புரியத்துக்கு வந்திருக்கிறாங்க.
இங்கே பாருங்க, அப்படியே இருங்க. அண்ணன் ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டு.
காலையிலே வந்துட்டேன்.
சார், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
Coordinator Ramraj sir, down.